ஆசிரியர் தலைவராக சே ஜெயமணி அவர்கள், அவர்களுக்கு முதுகலை தமிழாசிரியை திருமதி காயத்ரி அவர்கள் பேட்ச் அணிவித்தார். முதலில் குறிச்சி அணியினுடைய மாணவ தலைவியாக லிபிகா அவர்கள்.
டீ திரும்ப.
தலைவர் கிருஷ்கரன் எயிட் ஏ அவர்கள்.
நம் பள்ளியில மொழி ஆசிரியர்களுக்கு நிறைய வரவேற்பு இருக்குப்பா.
அவர்கள் நைன்த் ஏ. அவர்கள் அவர்கள் பேட்ச் அணிவிப்பார். கௌசிகா முல்லை அணியினுடைய துணைத் தலைவி திருமதி பிரேமா அம்மையார்.
டீச்சர்.
ரூபாவதி நைன்த் பி அவர்களுக்கு ஆங்கில ஆசிரியை விமலா அம்மையார் அவர்கள் பேட்ச். வேதியியல் ஆசிரியை பிரியா மிஸ் அவர்கள் வாங்க.
டீச்சர். ஆ சரிங்க.
நவீன்குமார் நைன்த் பி. குமார் ஐயா அவர்கள் வாங்க. பேட்ச் அணிவிப்பார். மன்றத்தினுடைய குழு தலைவியாக இந்துஜா அவர்களை வரவேற்கிறோம். நைன்த் பி. அவருக்கு திருமதி கண்ணன் கலைச்செல்வி அம்மையார் அவர்கள்.
வந்திருக்கு. ஒரு தேர்வு தேர்தல் இந்த மாதிரி எல்லாம் நடந்தா நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கறத பத்தி நம்ம ஒரு தீர்மானம் எடுப்போம் இல்லைங்களா? இன்னைக்கு வந்து இப்போ நம்முடைய பொறுப்பாசிரியர் பானுரேகா அவர்கள் சொன்ன மாதிரி தினம் தினம் காலையில பாத்தீங்கன்னா பிரேயர் முடிஞ்சு ஒரு பீரியட் நம்மளுடைய தலைமை ஆசிரியரும் ஆசிரியர் பெருமக்களும் நம்மளுடைய ஒழுக்கம், அந்த ஹேர் கட்டு இதுக்கெல்லாம் எந்த டைம் உள்ள வர்றோம், இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு பீரியடே அவங்களுக்கெல்லாம் நிறைய டைம் செலவாகுது இல்லையா? அதை நம்ம மாறிட்டா நம்மளே சரி பண்ணிக்க முடியாதா? சரி பண்ணிக்க முடியுமா? நீங்க எல்லாருமே உங்களுடைய வகுப்பாசிரியர்களுக்கும் பாட ஆசிரியர்கள், உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு ஒத்துழைப்பு தருவீங்களா? சரி, இன்னைக்கு மகிழ்முற்றத்துடைய முதல் தீர்மானமாக நம்ம எதை எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஒவ்வொரு நாள் வந்து ஒரு அணி வந்து பொறுப்பெடுத்துக்கலாம் அந்தந்த வகுப்புல. திங்கட்கிழமை வந்து குறிஞ்சி, செவ்வாய் என்னது முல்லை, புதன் மருதம், நெய்தல் வியாழன், வெள்ளி வந்து வாழை. அவங்க தான் வந்துட்டு அந்த வகுப்புக்குன்னு ஒவ்வொருத்தரை போட்டுருவாங்க இல்லைங்களா? ஒன் டென்னுக்குள்ள வந்துடுறாங்களா? கிளாஸ் ரூம் நீட்டா இருக்கா? எல்லாருக்கும் நெயில் கட் கரெக்டா இருக்கா? ஹேர் கட் கரெக்டா இருக்கா? இதை வந்து நோட் பண்ணி சொல்ல வேண்டிய வேலை அவங்களுக்கு தான். நம்ம லீடர் அப்படிங்கறதுனால அதிகாரம் பண்ணி நம்ம எல்லாரையும் ஜெயிக்கணும்னு இல்லை. நம்ம ஜனநாயக நாடு இல்லைங்களா? அதனால நம்ம என்ன பண்ணலாம், அன்பாலேயே வெல்வோம். தட்டி கொடுத்து ஒரு ஃப்ரெண்ட்லியா, ஏன்பா நம்ம டீம் இன்னைக்கு வின் பண்ணணும், நம்ம சரியா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ரெக்வஸ்டோடையே உங்க ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு போங்க. அமைதியான முறையில நம்முடைய பள்ளி சிறந்த பள்ளி, அதை மேலும் சிறந்த பள்ளியாக மாற்ற நாம் முயற்சிப்போம். செய்யலாங்களா? இதை முதல் தீர்மானமா இன்னைக்கு எடுத்துக்கலாமா? இப்பொழுது உரையாற்ற மருத்துவர் கிருத்திகா அம்மையார் அவர்கள்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு உங்க ஸ்கூலுக்கு வந்துட்டு ப்ரேயருக்கு வரலான்னு எவ்வளோ ட்ரை பண்ணேன், பட் வர முடியல. டெய்லியும் காலையிலேயும் நைட்டு பல் விளக்கணும், ஞாயிற்றுக்கிழமைலாம் நகை வெட்டிடணும், அப்புறம் டெய்லி குளிக்கணும். நீங்களே சின்ன பசங்க, வேற என்ன சொல்லுவோம்? சரி, போன தடவை வந்துட்டு இந்த மாதிரி சொல்றப்ப என்ன டெய்லியும் சாப்பிடணும் சத்தான்னு சொல்லிட்டு போனோம்.
டெய்லியும் சத்து மாத்திரையா? யார் யார் மாத்திரை சாப்பிட்றது இல்லை கை தூக்குங்க. வியாழக்கிழமை மாத்திரை போட்டா எனக்கு வயிறு வலிக்கும், இல்லை எனக்கு வாந்தி வர மாதிரி இருக்கும், நான் சாப்பிட்றது இல்லை அப்படிங்கிறது கை தூக்குங்க. சரி, கை கீழே போடுங்க. சரி, எவ்வளவோ உடம்புக்கு கெடுதலா இருந்து சாப்பிட்றீங்க, அதெல்லாம் உடம்பு கெட்டுரும் அப்படின்னு தெரிஞ்சே சாப்பிட்றீங்க. முட்டாய், கிரீம் பிஸ்கெட்டு, சாக்லேட்டு, சிப்ஸு எல்லாமே குடிக்கிறீங்களா? ஜூஸு, கலர் ஜூஸு இதெல்லாம் குடிக்கிறீங்களாடா? அதெல்லாம் இவ்வளோ சத்தமா சொல்றீங்கடா. இதெல்லாம் குடிக்கிறீங்க, உடம்பு கெட்டு போகும்னு தெரிஞ்சு. ஆனா உடம்புக்கு நல்லதுன்னு தெரிஞ்சு ஏன் ஒரு மாத்திரையை சாப்பிட மாட்டேங்கிறீங்க? இனிமே சாப்பிடுறீங்களா? போன வருஷம் இதே தான் சொன்னீங்க, அடுத்த வருஷம் வந்து கேட்டாலும் இதே தான் சொல்லுவீங்களாடா? அதனால ஃபர்ஸ்ட் எப்பவுமே வந்துட்டு நம்ம உடம்புக்கு சேராது. ஏதோ ஒரு மருந்தாகட்டும், புதுசா நம்ம ஏதோ ஒரு என்ன மருந்து சாப்பிட்டாலும் சரி, சரியா? ஃபர்ஸ்ட் அந்த மருந்து சாப்பிட்ற எல்லா மருந்துக்குமே ஒரு சைடு எஃபெக்ட் இருக்கும். வாந்தி வருது, கிறுகிறுப்பு வருது, வயிற்று வலிக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். மருந்துங்கிறது என்னது? நோயை குணப்படுத்துறது தான் மருந்து, சரியா? அப்ப வந்துட்டு அது கொஞ்சம் கசக்கமாவோ இல்ல அதால வந்துட்டு கொஞ்சம் சரியா? ரத்த சோகை இல்லாட்டி அனிமியான்னு பேரு. இப்ப ரத்த சோகை அனிமியா வந்துருச்சுன்னா எதை எதை வச்சு அது வந்து ரத்த சோகை அல்ல அனிமியான்னு சொல்றோம்? நம்ம உடம்புல என்ன டெஸ்ட் பண்ணி என்ன கம்மியா இருந்தா ரத்த சோகை அனிமியான்னு சொல்றோம்? ரத்தத்துல என்னதான் கம்மியா இருக்கணும் ரத்த சோகைனா? ஹீமோகுளோபின். ஹீமோ ரத்த சோகை ஆயிரும், அதுதான் அனிமியான்னு சொல்றோம். ஹீமோகுளோபினோட வேலை என்னன்னு தெரியுமா? தெரியாது. ஹீமோகுளோபினே தெரியல, அப்புறம் எப்படி ஹீமோகுளோபின் வேலை தெரியும்? ஹீமோகுளோபினோட வந்து முக்கியமான வேலை என்னன்னா, நுரையீரல்ல இருக்கிற ஆக்சிஜனை வந்து எடுத்துட்டு போய் எல்லா உறுப்புகளுக்கும் கொடுக்கறது, சரியா? ஆக்சிஜன் வந்து ரொம்ப முக்கியம் எல்லா உறுப்பும் வேலை செய்யறதுக்கு. ஆக்சிஜன் கொண்டு போய் கொடுத்தாதான் மற்ற உறுப்புகள்லாம் வேலை செய்ய முடியும். அதே மாதிரி மற்ற உறுப்புகள்ல உற்பத்தி ஆகிற கழிவுகள்லாம் கொண்டு வந்து இப்ப கார்பன் டை ஆக்சைடுனா நுரையீரலை கொடுக்கும், கிட்னியில வெளியேற்றப்பட வேண்டிய கழிவுகள்லாம் கிட்னி கொண்டு போய் கொடுக்கும். இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுது, ஓகேவா? இப்ப ஒரு ஹீமோகுளோபின் நார்மலா எவ்வளவு இருக்கணும்னு தெரியுமா? எத்தனை பாயிண்ட் இருக்குன்னு தெரியுமா? பன்னெண்டாச்சும் இருக்கணும். பன்னெண்டை விட கம்மியா இருந்துச்சுன்னா அது வந்து ரத்த சோகைன்னு சொல்லுவோம். அட்லீஸ்ட் பத்தாவது இருந்துச்சுன்னா உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்கும். பத்துக்கு கீழே போயிருச்சு, ஒன்பது பாயிண்ட் எட்டு பாயிண்ட் தான் இருக்குன்னா உனக்கு வந்து கொஞ்சம் தூரம் நடந்தா மூச்சு வாங்குற மாதிரி இருக்கிறது, சோர்வா இருக்கிறது, டயர்டா இருக்கிறது, வேலை செய்ய முடியாது, விளையாட முடியாது, படிக்க முடியாது, ஞாபக சக்தி இருக்காது, இந்த மாதிரியான பிரச்சனைலாம் வரும். சரியா? அது மட்டும் இல்லாம இப்ப ஹீமோகுளோபின் கம்மியா ஆயிடுச்சுன்னா இப்போ கேர்ள்ஸ்லாம் வந்துட்டு ஒரு ஒரு குறிப்பிட்ட வயசு மேல ஏஜ் அட்டன் பண்றது, அப்புறம் ஸ்கூல் முடிச்சு காலேஜ் முடிச்சு ஒரு வேலைக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு கல்யாணம் பண்றாங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் குழந்தை பிறக்கிறப்ப வந்துட்டு ஹீமோகுளோபின் கம்மியாகி அனிமியா ஆச்சுன்னா அந்த குழந்தையோட வளர்ச்சி கம்மியா இருக்கும் ரத்த குறைபாடுனால. இல்ல அது வந்து குறை மாசத்துல பிறக்கலாம், இல்ல வெயிட் கம்மியா பிறக்கலாம், இல்ல அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு வியாதியோட குறைபாடோட பிறக்கலாம். இந்த மாதிரிலாம் நிறைய வந்துட்டு அஹ், அஹ், என்ன சொல்றது, பின்னாடி வந்துட்டு வரப்போற பாதிப்புல இருந்து கம்மி பண்றதுக்கு தான் உங்களுக்கு ஸ்கூல்ல இருந்து இந்த மாத்திரை கொடுக்குறாங்க. சரிங்களா? சும்மா வந்துட்டு எவ்வளவோ சத்து மாத்திரை இருக்குது, கால்சியம் மாத்திரை இருக்குது, மல்டிவிட்டமின் இருக்குது, பி காம்ப்ளெக்ஸ் மாத்திரை இருக்குது. இவ்வளவு சத்து மாத்திரை இருந்தும் ஏன் உங்களுக்கு இரும்பு சத்து மாத்திரை மட்டும் கொடுக்குறாங்கன்னா அதுக்கு காரணம் இதுதான். ஓகேவா? இரும்பு சத்து வந்துட்டு ரொம்ப முக்கியம். இப்ப விட பின்னாடி ரொம்ப வந்து தேவைப்படுங்கிறதுனாலதான். உங்க என்னென்ன மாசம் தெரியுமா? ஆறு மாசத்துக்கு ஒருக்கா. எந்த மாசம்? மாசத்தோட பேரு ஆகஸ்ட்ல ஒண்ணு, ஆகஸ்டுக்கு அப்புறம் தான் செப்டம்பர் வரும். அதுக்குள்ள ஆறு மாசம் ஆயிருமா? ஆகஸ்ட் அப்புறம் September, October, November, December, January, February, அடுத்த ஆறாவது மாசம். சரியா? ஆறு மாசத்துக்கு கொடுக்குறாங்க. அந்த பூச்சி மாத்திரை எதுக்கு கொடுக்குறாங்க? வயிற்றுல இருக்கிற பூச்சிலாம் செத்து போயிட்டும். ஏன்டா இப்படி எல்லாம் ஒரு பூச்சியெல்லாம் கொல்றீங்க நீங்களே? ஏன்டா இவ்வளவு கொடூரமா இருக்கீங்க? இல்லைன்னா அந்த பூச்சி நம்மள கொன்றும்டா, நம்மள கொன்றும். சரியா? நம்ம சாப்பிடுற சாப்பாடு நம்மளோட ரத்தத்தெல்லாம் உறிஞ்சி நம்மளுக்கு சத்தம் எல்லாம் சத்து இல்லாம பண்ணி நம்மளுக்கு வந்துட்டு உடல்நிலை பாதிப்பு போட்டீங்கன்னா என்ன, அப்பக்கப்ப கொஞ்சம் காசு அதிகப்படுத்திக்கலாம். நூறு ரூபாய்னா நூறு ரூபாயே போகக்கூடாது, ஒரு ஐநூறு ரூபாய் கிடைக்கலாம். ஒரு நோம்பி வரலாம், சொந்தக்காரங்க வரலாம், நிறைய காசு கொடுக்கலாம். அஹ் ஒரு மாசம் லீவுக்கு ஊருக்கு போகலாம், வர்றப்ப நிறைய காசு கொடுத்து அனுப்பலாம். டேய் பேசாத, ஆஹ் படிக்கிறதுக்கு தானே கஷ்டப்படுறீங்க. டேய் அதுக்கும் எஸ்எஸ்ஆ பாதி எஸ் பாதி நோ. சரியா? அங்க பாரு, ஆ, காசு அனாவசியமா செலவு பண்ணாதீங்க, தேவையில்லாத வாங்காதீங்க, இந்த விளையாடாதீங்க. நீங்க இந்த அதாவது ஃப்ரீ ஃபயர்ல விளையாண்டி அது ஏதோ அக்கௌண்ட் அது ஏதோ வித்து காசு என்னென்னமோ சொல்றாங்களே, எனக்கு ஒண்ணுமே அந்த வடிவேல் வந்து ஒரு படத்துல சொல்றானே, தலைவர் எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆ?
ஆ சரி சரி. அப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் என்னது, அப்புறம் நல்லா படிச்சாலும் நல்ல வேலைக்கு போய் அவன் நல்லா காரு பங்களா பைக்கு கீக்கு இருந்தாலும் சந்தோஷமா இருப்பான். நீ ஐநூறு ஆயிரத்துக்கு நீ மறுபடியும் இன்னும் ஃப்ரீ ஃபயர் அப்புறம் வேற ஏதாவது பேர் வரும். அப்படி டேய், இருடா, இருடா. அம்மா அப்பா எல்லாம் கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு வந்து உன்னை ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. நீ ஸ்கூல்லயும் ஜாலியா இருக்க, வீட்லயும் ஜாலியா இருக்கிற. டிவி பாக்குறத கம்மி பண்ணுங்க, போன்ல விளையாடுறத கம்மி பண்ணுங்க. அப்புறம் டெய்லியும் சத்தா டெய்லியும் ஒரு ஃப்ரூட் சாப்பிடுங்க. ஒரு வாழைப்பழம், ஒரு பேரிச்சம்பழம் நாலு, ஒரு உலர்ந்த திராட்சை நாலு, ஒரு பத்து திராட்சை, இந்த மாதிரி சாப்பிடுங்க. சரியா? எல்லாருமே வந்துட்டு மாதுளம்பழம், ஆப்பிள், டிராகன் ஃப்ரூட் இந்த மாதிரி வந்துட்டு விலை அதிகமான பழம்லாம் வாங்கி சாப்பிடணும்லாம் கிடையாது. சரியா? கொய்யா பழம், வாழைப்பழம், நெல்லிக்காய், டெய்லியும் மலை நெல்லிக்காய் ஒண்ணு சாப்பிடுங்க. சரியா? அதுலயே விட்டமின் சி நிறைய இருக்குது. ஏன் முடி கொட்டாது, கண் பார்வைக்கு நல்லது, வாய் புண்ணு குடல் புண்ணுக்கெல்லாம் நல்லது. ஓகேவா? அதெல்லாம் சாப்பிடுங்க.
இதுவரை ஏய் அஞ்சு பிரிவுகளாக பிரிச்சிருக்கிறான்னு சொல்லி சொன்னாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த செலக்ட் பண்ணுறதெல்லாம் நாங்கள் செலக்ட் பண்ணல, கவர்மெண்ட்டே செலக்ட் பண்ணிக்கணும், புரிஞ்சுதா? அதே மாதிரி இந்த ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு கிளாஸ்லயுமே வந்து குறிஞ்சி முல்லை இதுக்கு வந்து ஒவ்வொரு லீடர் டீச்சர்ஸ் போட்டுருவாங்க. அந்த லீடருக்கு தான் இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் நீங்க பார்க்கணும். நகம் வெட்டிட்டு வந்திருக்கிறானா, ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நீட்டா இருக்கா என்னன்னா என்ன ஒர்க் சொல்றாங்களோ அதை அந்தந்த டேட்ல திங்கட்கிழமை குறிஞ்சியா குறிஞ்சி முல்லை அவங்க அந்த பேப்பர்ல எடுத்து அவன் பைக்லயே தான் போடணும். முதல்ல ஒழுக்கமா கொண்டுட்டு போய் டஸ்ட்பின் ஒவ்வொரு கிளாஸ்லயும் வச்சிருக்கிறோம். அந்தந்த டஸ்ட்பின்ல போட்டோம். ஃப்ரண்ட்ல இருக்கிறவன் ஃப்ரண்ட்லயே பார்த்துக்கணும். கிழிச்சு பக்கத்துல இருக்கிறவன் ஏன் இடத்துல போட்டாங்கிற வேலையெல்லாம் ஆகாது. உன் இடத்துல இருந்தா நீ தான் பொறுப்பு. அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்த பார்த்துக்கணும். உங்களின் சார்பாகவும் எனது சார்பாகவும் நன்றி. இப்போ இந்த விழாவானது இத்துடன் முடிவடைந்தது. மறுபடியும் வந்து எப்போ என்னன்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து வந்துடணும், சரியா? ரைட். இப்போ அமைதியா வந்து பாய்ஸ் எல்லாம் வந்து இந்த சைடு இப்படி போங்க, கேர்ள்ஸ் எல்லாம் இப்படி போகலாம், கிளாஸுக்கு போகலாம். Okay, thank you.
ஒவ்வொரு அணியினுடைய லீடர் பேட்ச் கொடுத்துட்டு போங்கப்பா. பேட்ச் கொடுத்துட்டு போங்க.
இல்லைன்னா சாயங்காலம் வரைக்கும் போட்டுருக்கட்டுமா?
ஒரே நாள்ல பிரிச்சிருவாங்க. அப்புறம் மறுபடியும் ஏதாவது பாதுகாப்பு.